வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். உண்மை சம்பவம், என்னுடைய தோழிக்கு நடந்த உண்மை சம்பவத்தை இன்றைய பதிவில் உங்களுடன் பகிர்ந்துக்க உள்ளேன். நாங்கள் திருக்கோவிலூரில் இருக்கோம். ஒரு பெண்மணி எனக்கு தோழியானாங்க. அவங்க குழந்தை என்னுடைய மகனும் ஒரே பள்ளியில் படிப்பதனால் நாங்கள் தோழியானோம். நல்ல விஷயங்களை எங்களுக்குள்ள நாங்கள் பகிர்ந்துப்போம். ஸ்கூல் டைமில் பிள்ளைங்களை பஸ் ஏற்ற போகும்போது இடைப்பட்ட கொஞ்ச நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேருமும் உட்கார்ந்து பேசும்பொழுது அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை மெதுவாக என்கிட்ட சொல்ல ஆரம்பித்தாங்க. அவங்க அந்த பெண்மணியின், அதாவது என்னுடைய தோழியின் கணவர் இவங்களுக்கு வயது கம்மி, இவங்களுக்கு 19 வயது, அவங்க கணவருக்கு 33 வயது. அந்த வித்தியாசத்தில் இவங்க திருமணம் செய்துக்கிட்டாங்க. அதனால் வீட்டில் மாமனார் மாமியார் நாத்தனார் என்று பெரிய குடும்பம். பிரச்சனைகளும் அந்த அளவுக்கு பெரிதாக இருந்தது. சமையல் எல்லாமே ஒரே வீட்டில் ஒன்றா செய்வாங்க. தனித்தனி வீடாகவே அவங்க கட்டி கொடுத்துருக்காங்க மருமகள்களுக்கு. வேலை இருந்து கொண்டே இருக்கும் பெரிய குடும்பம் என்பதனால் விவசாயம் செய்து தான் வீட்டில் அறுவடை செய்த நெல்லை அவிச்சு அதுக்கு அரிசி ஆக்குவாங்க. அதற்குரிய வேலைகள் மற்றும் சமையல் வேலைன்ட்டு இவங்களுக்கு எப்போவுமே வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். கணவரிடம் கூட பேச அவங்களுக்கு நேரம் இருக்காது. வீடு, குழந்தை, வேலை என்று அவங்களுக்கு ஸ்கூலில் விடுறது, குழந்தைய அழைச்சிக்கிறது வேலை என்று அப்படியே இவங்க வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருந்தது. இவங்க வயது சின்ன வயது. கணவர் அவங்க அம்மா பேச்சை கேட்கறதுனால இவங்க பேச்சை கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி அழுவாங்க. ஒரு காலகட்டத்தில் இவங்களுக்கு மதரை பற்றி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ நான் பகவான் அரவிந்தரை பற்றி சொல்லலான்னு எனக்கு தோன்றியது. நானும் சொன்னேன். அவங்களுக்கு மனசில் ஏற்றுக்கணும், நம்ம கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் என்று அவங்க மனசில் தோன்றியது. அவங்க சொன்னாங்க, எங்கள் மாமனார் மாமியார் எங்கள் குடும்பத்தில் யாருக்குமே இப்படி கடவுளை வச்சு கும்பிடுறது பிடிக்காது. நான் என்னோடய வீட்டில் அவங்களுக்கு தனித்தனி வீடு இருக்கு இல்லைங்களா, அதில் நான் வந்து தனியாக வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படம் என்கிட்டேருந்து வாங்கினாங்க. நான் அந்த படத்துக்குரிய விலையை வந்து கேட்டு வாங்கி பெற்றேன். ஏன்னா ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்கேன், மதரோட படம் வந்து ஒருத்தருக்கு வந்து யாருக்குமே வந்து நம்ம பகிர்ந்துக்க கூடாது. நல்ல ஒரு பக்தராக இருந்தால் கூட, அன்னையின் அன்பராக இருந்தால் கூட நம்ம சாஸ்திரத்துக்கு நாணயங்களும் ரூபாவும் வாங்கிட்டு தான் அவங்க படத்தை கொடுக்கணும். இதற்கும் ஒரு கதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒரு லாரி கம்பெனியின் அதிபர் அவர் வந்து ஸ்ரீ அன்னைக்கு வந்து தீராத பக்தர். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரால் அவங்க எடுத்து கும்பிட ஆரம்பித்ததுலேருந்து அவங்க லாரி ஓட்டுனவர் லாரிக்கு அதிபதியாகவே, அதாவது 2-3 லாரி வாங்கி வச்சு பெரிய அளவில் வசதி வந்தது. அவர் அந்த மகிழ்ச்சியை கொண்டாடணுன்றதுக்காக ஸ்ரீ அன்னையின் படத்தில் நிறைய படத்தில் வந்து மந்த்லி காலண்டர் போட்டிருக்காரு. போட்டு யாருக்கு வேணும்னாலும் அந்த காலண்டர் கொடுக்கலான்ற நிலைமைக்கு பக்தரே இல்லாதவங்களுக்கு கூட அந்த காலண்டரெல்லாம் அவர் கொடுத்துருக்காரு. அந்த அன்னையை பற்றி தெரியாதவங்க வந்து அந்த காலண்டர் வாங்கிட்டு அந்த படத்தை வந்து கிழிச்சு போட்டிருக்காங்க. அந்த கிழிக்கிறது, அதில் கிறுக்கிறது, குத்துறது, பின்ன வச்சு அதே மாதிரி தெரியாமல் செய்கிறாங்க, தெரிஞ்சு செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதோட பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த லாரி அதிபதியாக இருந்த இவருக்கே வந்துடுது. இதனால் வந்து வசதியாக இருந்தவர் ஏழ்மைக்கு திருப்பியும் வந்துட்டார். இதுவும் வந்து அவர் வந்து தியான கூடத்தில் வந்து அவர் வந்து கேட்டிருக்காரு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆசிரமத்திலிருந்து நல்லா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி தெரிஞ்சவங்க வந்து அவங்க மேலே இருக்கிற பக்தியால் தியானம் கூட நடத்துவாங்க. இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு அவங்க வந்து அதற்குரிய பதிலை வந்து சொல்லுவாங்க. சிலவங்களுக்கு புதுசாக அன்னையை பற்றி தெரிஞ்சு வரவங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து வழிபடணும், அன்னைக்கு வந்து என்ன பிடிக்கும், அதெல்லாம் வந்து சிலவங்களுக்கு தெரியாது. அன்னைன்றத அம்மா, அம்மாவுக்கு நிகர் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் வந்து அவங்க இவர் போய் கேட்டிருக்காரு அந்த தியான கூடத்தில் எடுத்து நடத்துகிறவங்க கிட்ட. அவங்க வந்து ஏழ்மையிலிருந்து வசதியாக மதர் கொண்டு வந்துட்டாங்க அவங்கள, நீங்கள் எப்படி மறுபடியும் ஏழ்மை நிலைக்கு வந்தேன் அப்படின்னும் போது, என்னுடைய சந்தோஷத்தை நான் கொண்டாடுறதுக்காக மந்த்லி காலண்டர் நிறையா அடித்தேன், அதனால் வந்து எனக்கு இந்த நிலைமை வந்தது. அப்போ தான் அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து மதர் வந்து ரொம்ப பக்தி உள்ளவங்களுக்கு கொடுக்கணும், தேவையில்லாமல் பிடிக்காம அதை பற்றி அவங்கள பற்றி தெரிஞ்சுக்காதவங்களுக்கிட்டலாம் நீங்கள் மதர் படத்தை கொடுத்து அவங்க அதை அவமரியாதை செய்கிறது, அந்த மாதிரி செஞ்சால் அதோட பாதிப்பு வந்து உங்களை பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஸ்ரீ அன்னை கிட்ட நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டு நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டு நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன்ட்டு நீங்கள் மனமுருகி கேளுங்க, மறுபடியும் நீங்கள் நல்ல நிலைமைக்கு வருவீங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவரும் வந்து மன்னிப்பு கேட்டு மதர்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை செஞ்சார். பழைய நிலைமைக்கு அவர் உயர்ந்து வந்துட்டார். இதே அவரே சொல்லி வந்து ஒரு புத்தகத்தில் வந்து வெளியிட்டாங்க. அதை படித்து தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால தான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தை தெரியாதவர்களுக்கோ யாருக்குமே கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் பணத்தை வாங்கிட்டு நீங்கள் குறைந்த கட்டணம்னு அது 30 ரூபா கொடுத்து கூட அந்த படம் வாங்கியிருக்கலாம். மதரோட திருவுருவ படம் நீங்கள் 2 ரூபா காணிக்கையாக வாங்கிட்டோம்னா அவங்க வந்து வாங்கி கடையில் வாங்குற மாதிரி ஒரு அர்த்தம். இதையும் வந்து தியான மையத்திலும் ஒரு புத்தகத்தில் தான் நான் படித்ததை தான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். என்னுடைய தோழிக்கிட்ட நான் இதே மாதிரி தான் மதர் படம் கொடுத்து அவங்கள பற்றி புத்தகங்களாக கொடுத்து படிக்க சொன்னேன். அவங்க அவங்க வீட்டில் நான் சொன்ன முறைப்படி பூக்கள் வச்சு ஊதுபத்தி ஏற்றி மதரை நல்ல மனமுருகி அவங்க வந்து வேண்டிக்கிட்டு வந்தாங்க. இதில் என்னன்னா அவங்களுடைய மகன் வந்து படிக்கவே மாட்டாங்க. ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கோம், அவங்க 0 தான் அந்த பையன் எடுப்பான். இதுவும் அவங்க அந்த தாய், அதாவது என் தோழிக்கு ரொம்ப மன வருத்தமாக இருந்தது. அவங்கள எப்படி வந்து என் மகன் வந்து ஒரு 8th படித்தா கூட என் கணவரின் கடையில் வந்து உட்கார வச்சிருவேன், படிப்பே வரலை அவனுக்குன்றவங்களுக்கு வந்து மதர்கிட்ட சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயமாக உங்கள் பையன் படிப்பாங்க என்று நான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் படத்தை கொடுத்து வழிமுறைகளும் சொன்னேன். அதன்படி அவங்க செஞ்சாங்க. அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க கணவர் மாறினார். அதாவது மனைவியை மதிக்காமல் இருந்தால் அம்மா பேச்சை கேட்டுட்டு மனைவியுடன் சண்டை போடுறது, இந்த மாதிரி சூழ்நிலைலாம் அவங்களுக்கு படிப்படிப்படியாக தன் கணவர் வந்து தனக்கு தன் மீது பாசம் வைப்பது, அதாவது தனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறது, அவருக்கு வந்து நியாயம் எதுன்றது கொஞ்சம் உணர்ந்து பேச ஆரம்பித்தார். குடும்பத்தில் இருக்கிற சச்சரவுகள் வந்து கொஞ்சம் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வர்றதை அவங்க உணர்ந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்க மகன் படிக்காமல் 0 எடுத்த மகன் வந்து 100க்கு 100 மதிப்பெண் எடுத்து அவங்க அம்மாவே சரி, ஸ்கூல் டீச்சர், கிளாஸ் டீச்சரையும் அவங்க மகன் வந்து ஆச்சரியப்பட வச்சாங்க. ஆனால் வந்து இது வந்து இதெல்லாம் யாரால் வந்ததுன்னா அவங்க தாய், என்னுடைய தோழி வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் ஆத்மார்த்தமாக அவங்க பிரார்த்தனை வச்சதுனால தான் அவங்களோட மகன் வந்து நல்லா படித்து நல்லா 100க்கு 100 மதிப்பெண், 0 எடுத்த பையன் 100க்கு 100 மதிப்பெண் எடுத்தது மட்டும் இல்லை, அவங்க வீட்டு சூழ்நிலை எல்லாமே அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. அவங்களுக்கு வந்து அவங்க கணவரின் வியாபாரம் நல்லா நடக்க ஆரம்பித்தது. அவங்க வேலைக்கு ஆட்கள், வீட்டு வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் போட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வேலையின் பளுவும் குறைய ஆரம்பித்தது. மகன் வந்து மகன்கிட்டேயே இப்போ படிக்கிறதுக்காக அவனுக்கு சொல்லிக் கொடுக்க உட்காந்த அந்த தாய் வந்து மகனே தன்னாலே படிக்க ஆரம்பிக்கிற சூழ்நிலையை வந்து மதர் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இதுதான் அவங்க வாழ்க்கையில் மதர் வந்து நல்லா பலவித மாற்றங்களை வந்து அவங்க வாழ்க்கையில் நடத்தி கொடுத்ததுனால அந்த சகோதரிக்கு வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மேலே ஆத்மார்த்தமாக அவங்க முழு நம்பிக்கையோட அவங்களுக்கு வந்து நான் முழு நம்பிக்கை ஏற்பட்டு ஆத்மாத்மா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை அவங்க வந்து வழிபட ஆரம்பித்தாங்க. அவங்க வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள் பனி போல விலகுவதை அவங்களால உணர முடிஞ்சது. இந்த பதிவு வந்து நான் வந்து உங்களோட பகிர்ந்துக்க எத்தனையோ முறை நினைச்சேன். இந்த முறை தான் எனக்கு வந்து இந்த பதிவு வெளியிட முடிஞ்சது. அடுத்த ஒரு பதிவு வந்து இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நாம் நம்பிக்கையோடும் செய்யும் பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும் என்பதை இந்த பதிவிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.